நேற்று தமிழ்நாட்டோட கல்வி வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்க போகிற மாநில கல்விக் கொள்கையை நான் வெளியிட்டேன். உலகின் பல்வேறு நாடுகள் இருக்க, நாட்டின் பல்வேறு பகுதிகள் இருக்க, முதன்மை கல்வி நிறுவனங்களை சேர்ந்திருக்க நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு நான் பாராட்டு தெரிவித்தேன். இன்னைக்கு இந்த மாவட்ட மக்களுடைய உடல் நலனுக்கு உறுதுணையாக இருக்க போகிற செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை தாம்பரத்தில் திறந்து வச்சுட்டு இந்த விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கல்வியும் மருத்துவமும் தான் நம்ம திராவிட மாடல் அரசோட இரு கண்கள் என்று நான் அடிக்கடி சொல்வேன். அதற்கு இந்த இரு நாள் நிகழ்ச்சிகளும் தான் எடுத்துக்காட்டு. இருபதாயிரத்தி இருபத்தாறு பேருக்கு பட்டா வழங்குகிற இந்த சிறப்பான விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார் மாவட்ட பொறுப்பு அமைச்சர், விழாவின் நாயகர் மாண்புமிகு தாமோ அன்பரசன் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் அதை தட்டாமல் தவறாமல் உடனடியாக நிறைவேற்றி காட்டக்கூடியவர். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை வளர்ச்சி மிகுந்த மாவட்டமாக உருவாக்க அவருக்கு துணை நிற்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன். அதேபோல் தாம்பரத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்களோட நன்மைக்காக, பயன்பாட்டுக்காக தாம்பரம் அரசு மருத்துவமனையை செங்கல்பட்டு மருத்துவ அரசு மருத்துவமனையாக, தலைமை மருத்துவமனையாக நூற்றி பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தரம் உயர்த்தியிருக்கிறோம். மேலே ஏழு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல் மருத்துவ பிரிவையும் உருவாக்கி இருக்கிறோம். அதோட தாம்பரத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வகத்தையும் திறந்து வச்சிருக்கிறேன். பம்மல் திருநகரில் உள்ள மூவேந்தர் தெரு, பவனந்தியார் பூங்கா, சிடிஓ காலனி, ஆகிய இடங்களில் மொத்தம் தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்க மூன்று நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்களையும் திறந்து வச்சிருக்கிறார். இதையெல்லாம் சிறப்பாக கட்டி கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலுவலுக்கும் இந்த மருத்துவமனைகள் சிறப்பாக செயல்படுத்த போற மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் சென்னை புறநகர் பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக நான் ஒரு அரசு நலத்திட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றா நான் கேட்கிற முதல் கேள்வியை, இன்னைக்கு எத்தனை பேருக்கு பட்டா கொடுக்க போகிறோம்? ஏன்னா ஒரு மனிதருக்கு அடிப்படை தேவைங்கிறது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இதில் உணவும் உடையும் எளிதாக கிடைச்சிடலாம். ஆனால் இருக்க நிலம் எளிதாக கிடைச்சிடாது. ஏன்னா நிலம்தான் அதிகாரம். காலுக்கு கீழே கொஞ்சம் நிலமும் தலைக்கு மேலே ஒரு கூரையும் இன்னும் பலருக்கு கனவு தான். அதனால தான் பட்டா வழங்குறதுல நான் எப்போவுமே தனி கவனம் செலுத்துவேன். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை பட்டா வழங்குகிற நிகழ்ச்சியையும் சேர்க்கப்பட்டிருப்பது உள்ளபடியே பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாடு முழுக்க வருவாய்த்துறை மூலமாக பட்டா வழங்கிட்டு இருக்கக்கூடிய மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் நம்முடைய அண்ணாச்சி கே கே எஸ் ஆர் அவர்களுக்கும், அவருக்கு துணையாக நின்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்களுக்கும், ஏன் அவருடைய டீமுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை, சமத்துவ சமுதாயத்தை கட்டமைக்க சொந்த வீடு இல்லாத நிலமற்ற ஏழை குடும்பங்களையும் பெண்களையும் முன்னிலைப்படுத்தி இலவச மனை இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கிறத நம்ம அரசு கொள்கையா வச்சிருக்கு. இப்படி வழங்கப்படுகிற கலைஞர் கனவு இல்லம், அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் போன்ற திட்டங்களில் பயன்பெற ஏழை எளிய மக்களுக்கு பேருதவியாக இருக்கு. இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்ச பல்வேறு சீர்திருத்தங்கள் மற்றும் எடுத்த முன்னெடுப்புகளால் நம்ம அரசு பொறுப்பேற்ற மே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்கள் கொடுத்தோம். ஆனால் இது போதாது, இன்னும் நிறைய பேருக்கு வீட்டுமனை பட்டா கிடைக்கணும்னு பட்டா வழங்கலில் இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்காக நம்முடைய வருவாய்த்துறை அமைச்சருடைய தலைமையில் ஒரு உயர்நிலை குழு அமைச்சு அஞ்சு மாசத்துக்குள்ள அஞ்சு லட்சம் பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்கணும்னு ஒரு இலக்கு நிர்ணயிச்சோம். இதனால அஞ்சு மாசத்துல எத்தனை பேருக்கு பட்டா கிடைச்சிருக்கு தெரியுமா? ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஆறு பேருக்கு பட்டா கிடைச்சிருக்கு. இதுவும் போதாதுன்னு சென்னை மற்றும் சுற்றுப்புறங்கள்லையும் பிற நகர்ப்புற பகுதிகளிலையும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வாழக்கூடிய மக்களுக்கும் பட்டா வழங்கணும்னு அரசாணை போட்டோம். அதில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு தகுதியான பயனாளிகள் கண்டறியப்பட்டு அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது பேருக்கு பட்டா வழங்க ஒப்புதல் அளித்து இருபதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தோரு பேருக்கு பட்டா வழங்கி இருக்கிறோம். மீதமுள்ள பட்டாக்களை ஒரு மாசத்துல வழங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருந்து இப்போ வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மொத்த பட்டாக்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பதினேழு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறோம். அதாவது பல லட்சம் குடும்பங்களுடைய கனவை நிறைவேற்றி இருக்கிறோம். இதுல இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறோம். இந்த மகிழ்ச்சியோடு தான் இதோட தொடர்ச்சியா இன்னைக்கு இந்த மாபெரும் விழாவில் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வீட்டு மனை பட்டாக்கள், அதாவது இருபதாயிரத்தி இருபத்தொரு பயனாளிகளுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். தென்குமரியிலிருந்து சென்னை வரைக்கும் சமச்சீரான வளர்ச்சி இருக்கணும்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை நம்ம செயல்படுத்துகிறோம். தொழில் நிறுவனங்களை கொண்டு வரோம், வேலை வாய்ப்புகளை உறுதி செய்கிறோம். இதனால தான் பத் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியோடு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் இன்னைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்குது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு பிறகு இப்போதான் இந்த இரட்டை இலக்கை நாம் அடைஞ்சிருக்கிறோம். இது சாத்தியமாயிருக்கு.
நாட்டில் வேற எந்த மாநிலத்திலும் இவ்வளவு வளர்ச்சி இல்லை. ஏன் நாட்டோட வளர்ச்சியிலும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நாம தான் இன்னைக்கு மிஞ்சி இருக்கிறோம். இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாண்டு காலம் பின்னோக்கி சென்ற தமிழ்நாட்டை இந்த நான்கு ஆண்டுகளில் மீட்டெடுத்து வளர்ச்சி பாதையோட உச்சத்துக்கு கொண்டு நாம் சேர்த்திருக்கிறோம். இதை பொறுத்து கொள்ள முடியாத மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் அவங்களுடைய நண்பர் யாரு? ஒன்றிய அரசு. இப்போ அவங்க அவங்க நண்பர் தானே. அதான் அவங்களுடைய நண்பரான ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரத்தையே சரியில்லைன்னு பேசுறாரு. இப்போ அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், வளர்ச்சியோட அளவீடுங்கிறது பொருளாதார அளவுகோல் தான். இந்த அடிப்படை அறிவுஜீவி தெரியாத, அடிப்படை கூட தெரியாத அறிவுஜீவி மாதிரி இன்னைக்கு அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இந்திய அளவில் பிரதமர் மோடியால சாதிக்க முடியாததை, மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறானே, இதுதான் அவங்க வைத்தறிச்சலுக்கு காரணம். மாண்புமிகு பழனிசாமி அவர்களே, நீங்க கூட்டணி வச்சிருக்கிற ஒன்றிய அரசால கூட மறைக்க முடியாத, மறுக்க முடியாத அளவுக்கு சாதனைகளை செஞ்சு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில நாம கொண்டு போறோம். இது மட்டுமல்ல, Dravida model two point O இன்னும் வேகமா, இன்னும் அதிகமான வளர்ச்சியை ஏற்படுத்துவோம். இந்திய நாடே தமிழ்நாட்டை திரும்பி பார்த்து இதுதான் வளர்ச்சி, இதுதான் வழின்னு சொல்ற அளவுக்கு நிச்சயமாக செயல்படுவோம். அதை நீங்க எதிர்கட்சியில அந்த வரிசையில உட்கார்ந்து பார்க்கத்தான் போறீங்க. என்னை பொறுத்தவரை மக்களுக்காக உழைக்கிறவன். இந்த ஸ்டாலினை மக்கள் நம்பி ஒப்படைச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு எங்கள் பயணம் தொடரும், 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 தொடரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.